உங்கள் அனைவரையும் நான் கிறிஸ்துவின் நாமத்தினால் வரவேற்கிறேன். சத்தியத்தை அறிந்து கொள்வீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று தேவன் சொல்லியிருக்கிறார். அதுபோல இன்று ஒரு சத்தியத்தை நாம் கற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு கிறிஸ்து மூலம் கிருபை அளிப்பாராக. இன்று எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு என்னன்னா, குற்ற நிவாரண பலி நாம் சுகம் பெறுவதற்கு. நம்மில் அநேகருக்கு பார்த்தோம்னா நோய்கள் வியாதிகள்னால நாம் அவஸ்தைப்படுகிற கஷ்டப்படுகிற ஒரு நிலை உண்டு. அதிலிருந்து நாம் வெளியில் வரணும் அப்படின்னா பாவ நிவாரண பலி அவசியமாக இருக்கிறது. அதே போல் குற்ற நிவாரண பலியும் அவசியமாக இருக்கிறது. ஏன்னா இயேசுக்கிட்ட வந்து 4 பேர் வந்து ஒரு திமிர்வாதக்காரனை கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வரும்போது இயேசு என்ன சொல்கிறாருன்னா, அவங்க விசுவாசத்தை பார்த்து உன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்று சொல்லி அவனை சுகப்படுத்துகிறார். அப்படின்னா நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னென்னா, அநேக நோய்களுக்கு வியாதிகளுக்கு பின்னாக நம்முடைய பாவம் காரணமாய் இருக்கிறது. இல்லை நான் பாவமே செய்யலை அப்படின்னு சொல்லத்தக்கவன் ஒருவனும் இல்லை அப்படின்னு சாலமோன் சொல்கிறார். நம்மில் பாவம் இல்லை என்று சொல்வோமானால் நாம் தேவனை பொய்யராக்குகிறோம் என்று புதிய ஏற்பாட்டில் பார்க்குறோம் இல்லையா? 1 யோவான் 2 யோவான் புஸ்தகத்தில் 3 யோவான் புஸ்தகத்தில் பார்க்குறோம். அதே மாதிரி ரோமரில் பார்க்கும்போது எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாக மாறினார்கள் அப்படின்னு பார்க்குறோம். அப்படின்னா நாம் பாவம் எல்லோரும் பாவிகள் தான். வானத்திலிருந்து ஒருவனாகிலும் நல்லவன் உண்டான்னு கடவுள் பூமியை நோக்கி பார்க்குறாரு. ஒருவனும் நல்லவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை, உணர்வுள்ளவன் இல்லை என்பதையே அவர் கண்டுகொள்ளுகிறார். இது வந்து சங்கீதத்தில் பார்க்குறோம். இப்படி பார்க்கும்போது நாம் எல்லோரும் தேவனுக்கு முன்பாக பாவியாக இருக்கிறோம். அப்போ நமக்கு வர நோய்கள் வியாதிகள் எல்லாவற்றிற்கும் காரணம் வந்து நம்முடைய பாவங்களே. இல்லை நான் யோபு மாதிரி நல்லவர், ரொம்ப உத்தமன், பாவமே செய்யாதவர், உத்தமர் அப்படின்னு கடவுளே மலைச்சி போகிற அளவுக்கு இப்படிப்பட்ட ஒரு மனுஷனையும் மனுஷனும் பார்க்கலையே, பாவம் செய்யாத இருக்கிறாங்களே அப்படின்னு மலைச்சி போகிற அளவுக்கு நான் வந்து யோபு மாதிரி அப்படின்னு நாம் சொல்லி கொண்டு நம்மை நாம் வஞ்சித்து கொள்ளக்கூடாது. யோபு வேற, நம்ம வேற. நம்ம யோபு மாதிரி நல்லவனா அதை 2 பேரும் ஜெபம் பண்ண போகிறாங்க. ஒருத்தன் வந்து நான் நல்லவன் ஜெபம் பண்ணேன், கடவுள் அவனை நிராகரித்து விடுகிறார். இன்னொருத்தன் வந்து நான் பாவியாக மனுஷன், என் மேல் கிருபையாயிரும்னு சொல்கிறாரு. அவரை வந்து கடவுள் நீதிமானாக்கி ஆசீர்வதித்து அனுப்பிவிடுகிறார். அப்போ நம்ம எந்த கேட்டகரியில் நம்மளை போடணும்னா நாம் பாவியாய் இருக்கிறோம். நீ பாவி இல்லைன்னா உனக்கும் கிறிஸ்துவுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு பவுல் சொல்கிறார். அப்போ நாம் பாவிகளாக இருக்கிறோம் என்பதை தான் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போது நமக்கு ஏற்படுகிற நோய்கள் வியாதிகள், கிட்டத்தட்ட எல்லா நோய்களும் வியாதிகளும் நம்முடைய பாவத்திற்கு ஒரு ஏற்ற ஒரு தண்டனையாக தான் இருக்கும். அப்போ நாம் பாவம் செய்தால் நோய்களும் வியாதிகளும் நமக்கு வருகிற ஒரு நிலை இருக்கும். அப்போ அந்த பாவம் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் அப்படின்னா தான் பலி செலுத்தி தேவன் வந்து அந்த பாவத்தை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று தேவன் போதிக்கிறார். அது நிழலாட்டமான போதனை. ஆனால் நிஜம் வந்து தேவனே பலியாகிறார், தேவகுமாரன் பலியாகிறார், தேவன் தேவகுமாரனை பலி கொடுக்கிறார். இந்த நிஜத்தை நினைத்து அந்த நிழலாட்டமான பலிகளை பழக்கப்படுத்தும் போது நமக்கு பாவம் நிவர்த்தி ஆகிறது, நம் பாவங்கள் மன்னிக்கப்படும், நமக்கு சுகம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, பாவம் என்பது ஒன்று உண்டு, குற்றம் என்பது ஒன்று உண்டு இல்லையா? பாவ நிவாரண பலி, சின் ஆஃபரிங் அப்படின்னு பைபிளில் வருது. அதே மாதிரி கில்ட் ஆஃபரிங் அப்படின்னு பைபிளில் வருது. அப்போ கில்ட்டுன்றது குற்ற நிவாரண பலி. அந்த கில்ட்டுக்கு வந்து நம்ம இங்கிலீஷில் வந்து மீனிங் பார்த்தோம்னா ஒரு கான்சைன்ஸ் இல்லையா, குற்ற உணர்ச்சி. பாவம்ன்றதை பாவம் செய்கிறோம், கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, அப்பா அம்மா கிட்ட ஒழுங்காக நடந்துக்கோ, நடந்துக்கலன்னா பாவம், இதை மாதிரி நிறைய ஒரு லிஸ்ட் வருது. நாம் அதை உடைக்கும் போது நாம் பாவிகளாய் கடவுளுக்கு முன்பாக நிற்கிறோம். இது ஒரு சைடு. இன்னொரு சைடு, இந்த பலிகள்னால பாவம் எடுக்கப்படும் அப்படின்றது ஒரு சத்தியமாக இருந்தாலும் நமக்கு என்னென்னா, எப்போ கஷ்டம் வந்தாலும், எப்போ நோய் வந்தாலும், எப்போ கை வலிச்சாலும், எப்போ கால் வலிச்சாலும், எப்போ வியாதி வந்தாலும் நமக்கு என்னென்னா அந்த பாவத்தோடு நம்ம வந்து நம்மளை சம்மந்தப்படுத்தி கொண்டு பார்க்குறது நமக்கு லைஃப் லாங் ஓடுகிற ஒரு காரியமாக இருக்கும். அதான் கில்ட்டு. கில்ட்டுக்கு வந்து இங்கிலீஷில் நம்ம பார்க்கும்போது ஒரு குற்ற உணர்ச்சி. குற்ற உணர்ச்சி. அந்த குற்ற உணர்ச்சி எப்போ போகும்னா, ஒருவேளை நம் பாவமே போயிட்டா கூட, கடவுள் வந்து அதை பலினால் பாவத்தை எடுத்துட்டா கூட, அந்த மனசாட்சியில் நம்ம சுத்தமாகிறது அப்படின்றது வந்து நமக்கு சில சமயம் நடக்காமல் இருக்கும். நடக்கணும், அது கடவுளோட கிருபையில் நடக்கணும். அதுக்கு தேவன் என்ன செஞ்சிருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து அதை கற்றுக்கொண்டு அதை விசுவாசிக்கும் போது அது நடக்கணும், நடக்கும். இன்ஸ்பைட் என்னதான் நமக்கு சொன்னாலும் சரி, இல்லைப்பா பாவம் செஞ்சிட்டேன், கடவுள் மன்னிச்சிடுவார், மன்னிச்சிட்டாரு, இருந்தாலும் நான் செஞ்சது வந்து அதை வந்து என்னால் மறக்க முடியல, அந்த அது அது வந்து அதை விட்டு என்னால் அந்த உணர்ச்சி, அந்த உணர்வை விட்டு என்னால் வெளியில் வர முடியல அப்படின்ற ஒரு சில நிலைகள்லாம் இருக்கும். சரி, இப்போ ஒரு வசனம் பார்க்கலாம். 1 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துலேருந்து வாசிக்கலாம். அதற்கு அவர், இஸ்ரவேலின் தேவனுடைய பெட்டியை நீங்கள் அனுப்பினால் அதை வெறுமையாய் அனுப்பாமல் குற்ற நிவாரண காணிக்கையை எவ்விதத்திலும் அவருக்கு செலுத்த வேண்டும். அப்பொழுது நீங்கள் சொஸ்தமடைகிறதும் அல்லாமல் அவருடைய கை உங்களை விடாதிருந்த முகாந்தாரம் இன்னது என்றும் உங்களுக்கு தெரிய வரும் என்றார்கள். இங்கே என்ன நடக்குதுன்னா, பிலிஸ்தீர்களுக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் ஒரு போர், ஒரு சண்டை வருது.
இஸ்ரவேலர்கள் வந்து தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு நிலையில் இருந்ததுனால கடவுள் வந்து இஸ்ரவேலர்களை பெலிஸ்தீர்கள் கையில் ஒப்பு கொடுத்துட்றார். ஒப்பு கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த உடன்படிக்கை பெட்டி இல்லையா, 10 கற்பனை உள்ள உடன்படிக்கை பெட்டி அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க பெலிஸ்தர்கள். ஆனால் கடவுள் வந்து அங்கே இருக்க விரும்பலை. கடவுள் வந்து அவங்கள என்ன பண்ணுறாருன்னா, நோயினாலும் வியாதியினாலும் வாதிக்கிறார் இல்லையா. ஒரு எலிகளை கொண்டு துன்பத்தை கொடுக்கிறார். மூல வியாதினால கடவுள் துன்பத்தை கொடுக்கிறார். அப்படி வந்து ஒரு ஊரில் வந்து எல்லா மக்களும் வந்து துன்பப்படுத்தப்படுகிறார்கள். உடனே அவங்க என்ன பண்ணாங்க, ஓ இந்த பெட்டி நம்மக்கிட்ட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அடுத்த ஊருக்கு அனுப்புகிறாங்க. அடுத்த ஊருக்கு அந்த பெட்டி போனோன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே அதே மாதிரி என்ன நோய் வியாதி எலினால கஷ்டம் உண்டாகுது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, உடனே அடுத்த ஊருக்கு அனுப்பிச்ச உடனே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களையும் நீங்கள் சாகு அடிக்கும்படிக்கு எங்கள்கிட்ட இந்த பெட்டியை கொண்டு வரீங்களா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அப்போ என்னென்னா, சரி இப்போ நம்ம ஊர் ஊராக நம்ம மாற்றி நம்ம கஷ்டப்படுறதை விட இந்த பெட்டியை நம்ம அனுப்பிச்சது தான் பெஸ்ட்டு. ஏன்னா இது இஸ்ரவேலர்களுக்குரியது, அவங்களுடைய தெய்வம், நம்ம அவங்கக்கிட்டே அந்த பெட்டியை அனுப்பிச்சது தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்யறான்னு விசாரிக்கும் பொழுது அப்போ சொல்கிறாங்க, இதை நீங்கள் இந்த பெட்டியை வெறுமையாக அனுப்பாமல் குற்ற நிவாரண காணிக்கையை எவ்விதத்திலும் அவருக்கு செலுத்த வேண்டும், அப்பொழுது நீங்கள் சொஸ்தமடைகிறதும் அல்லாமல். அப்படின்னா என்னன்னா, நீங்கள் சொஸ்தமடைய வேணும்னா குற்ற நிவாரண காணிக்கை, குற்ற நிவாரண பலி செலுத்தப்பட வேண்டும். இப்போ நமக்கு குற்ற நிவாரண பலி செலுத்தப்பட்டாயிச்சா அப்படின்னா, எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 11லேருந்து வாசிக்கலாம். கிறிஸ்துவானவர் வரப்போகிற நன்மைகளுக்குரிய பிரதான ஆசாரியராய் வெளிப்பட்டு கையினால் செய்யப்பட்டதாகிய இந்த சிருஷ்டி சம்பந்தமான கூடாரத்தின் வழியாக அல்ல, பெரிதும் உத்தமமுமான கூடாரத்தின் வழியாகவும் வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். அது எப்படி எனில், காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளின் இரத்தமும் தீட்டுப்பட்டவர்கள் மேல் தெளிக்கப்பட்ட கடாரியின் சாம்பலும் சரீர சுத்தி உண்டாகும்படி பரிசுத்தப்படுத்துமானால், இந்த நித்திய ஆவினாலே தம்மைத்தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். இப்போ இங்கே என்ன பார்க்குறோன்னா, நமக்காக தேவன் பலியாகிறார், தேவகுமாரன் பலியாகிறார், தேவன் தேவகுமாரனை பலி கொடுக்கிறார். இந்த காரியம் நடக்கிறது. இது வந்து வெள்ளாட்டுக்கடா ரத்தத்தினாலேயோ ஆட்டு ரத்தத்தினாலேயோ காளை மாட்டு ரத்தத்தினாலேயோ இவைகள் உண்டாகாமல் தம்மைத்தாமே பலி கொடுத்து அந்த இரத்தத்தினாலே தேவன் வந்து நமக்கு மீட்பை உண்டு பண்ணுகிறார். அதனால் நமக்கு என்னென்னா, நம் மனசாட்சி செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். மனசாட்சி சுத்திகரிக்கப்படும். அதாவது நம்ம பாவம் சுத்திகரிக்கப்படும், பாவம் எடுக்கப்படும், பாவம் ஒழிக்கப்படும். அது மட்டுமல்லாமல் நம் பாவம் ஒழிக்கப்பட்டது என்கிற நிச்சயம் நம் மனசாட்சியில் ஏற்படும் அளவிற்கு அது கிரியை செய்யும் இல்லையா? பாவம் ஒழிக்கப்பட்டாலும் நமக்கு ஒரு வருத்தம், ஒரு கவலை, ஒரு அதை குறித்த எண்ணம், அதை குறித்த ஒரு சில சந்தேகங்கள், இது எதுவுமே இல்லாமல் சுத்தமாக பாவமும் ஒழிக்கப்பட்டு நம் மனசாட்சி, அப்பா இல்லைப்பா நான் இப்போ தப்பு செஞ்சேன், நான் பாவம் செஞ்சேன், அது உண்மை, ஆனால் கடவுள் தேவனே பலியானதுனால என் பாவத்தை நீக்கி போட்டார், அதுவும் உண்மை, அதனால் இப்போ என்னோடய நிலைமை வேறு அப்படின்ற அந்த ஒரு நிச்சயம், முழு நிச்சயம், என் பாவம் மன்னிக்கப்பட்டது. அது கடவுள் சொல்கிறார் இல்லையா, கிழக்கிலிருந்து மேற்கில் தூக்கி அடிக்கிற மாதிரி அடிச்சிருவேன், கடலின் ஆழங்களில் போட்டுருவேன், நான் மறந்துடுவேன், அந்த அளவுக்கு காரியங்கள் நடந்துருச்சு அப்படின்னு நம்ம மனசாட்சியின்படி நம்ம பாவத்தை குறித்து சுத்தமாகிற ஒரு நிலை ஏற்படும். அதனால தான் தேவனே பலியாகி, தேவகுமாரன் பலியாகி, தேவகுமாரனை பலி கொடுத்து அவர்களுடைய இரத்தத்தினாலே நமக்கு இந்த பாவ மன்னிப்பையும் உண்டு பண்ணி குற்ற உணர்ச்சியிலிருந்து நம் மனசாட்சியை சுத்தம் செய்கிற அளவிற்கு தேவன் பலிகளை செலுத்தியிருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏசாயா 53:5 வாசிக்கலாம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். நாம் எல்லோரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லோருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும்போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினாலே வாய்க்கும். அப்போது இயேசுவானவர் நம்முடைய பாவ நிவர்த்திக்கான பலி மட்டுமல்ல, நம் குற்ற நிவாரண பலி. குற்ற நிவாரண பலி, குற்றம்னா கிரைம் நிவாரண பலி. அந்த பாவம்னா தேவனுக்கு விரோதமாய் செய்கிற பாவங்கள், குற்றம்னா மனிதர்களுக்கு விரோதமாய் செய்கிற பாவங்கள் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஸோ நம்மளுடைய எல்லா பாவங்கள் எல்லா குற்றங்களையும் நிவர்த்தி செய்கிற பலி அவர். அதே இங்கிலீஷில் பார்க்கும்போது கில்ட்டுன்னா அ ஃபீலிங், அந்த ஒரு பாவம் செஞ்சிட்டோமே ஐயோ அப்படின்ற அந்த ஃபீல், அதுதான் கில்ட். அந்த கில்ட்டு நம்ம மனசாட்சி, நம்ம மனசில், நம்ம புத்தியில் வந்து அப்படியே படிஞ்சிருது. அது வந்து நம்ம பாவமே நிவர்த்தி ஆனால் கூட அது நிவர்த்தி ஆக மாட்டேங்குது, அது நம்மளை விட்டு போக மாட்டேங்குது. அதையும் ஒழித்து கட்டும்படிக்கு நம்ம மனசாட்சி லெவலில் போய் கடவுள் வந்து நமக்கு வந்து ஒரு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுக்கும்படிக்கு குற்ற நிவாரண பலியாக தேவனே பலியாகிறார், தேவகுமாரன் பலியாகிறார், தேவன் தேவகுமாரனை பலி கொடுக்கிறார். இப்போ நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, எபிரேயர் 4:14 வாசிக்கலாம். வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடினால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா தைரியமாக கடவுள்கிட்ட போகணும் இல்லையா? தேவன் பலியானார், தேவகுமாரன் பலியானார், தேவன் தேவகுமாரனை பலி கொடுத்தார். இது மூணுமே சேர்ந்து தான் அந்த கல்வாரி பலியில் நடக்கிறது. இயேசு சொல்றார், என்னில் அவர் இருப்பதை விசுவாசியுங்கள் இல்லையா? இப்போ இங்கே என்ன பார்க்குறோன்னா, அவர் தேவ கர்த்தர் இயேசுவை நொறுக்க சித்தமானார் இல்லையா? தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை பலி கொடுக்கிறார். ஸோ இதெல்லாமே சேர்ந்து நடக்குது. இது எதுக்கு நடக்குதுன்னா, நம் பாவம் மன்னிக்கப்படும்படிக்கு நடக்கிறது. நம் பாவம் மன்னிக்கப்படும்படிக்கு மட்டுமல்ல, நம் பாவம் மன்னிக்கப்பட்டதின் நிச்சயத்தை நாம் புத்தியில் இல்லையா, நம்ம மனசாட்சியில் பதிக்கப்படும்படிக்கும் இவைகள் நடக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ பாவம் மன்னிக்கப்பட்டது என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நாம் வந்து உடையவர்களாக இருக்க வேண்டும். பாவ மன்னிப்புன்றது என்ன, என்ன பாவம், எப்படி நடக்குது, இதெல்லாம் தெரிஞ்சிருக்கிறது ஒன்று, அது நமக்கு நடந்துருச்சு அப்படின்ற அந்த நிச்சயத்தோடு வாழ்கிறது ஒன்று. இதுதான் குற்றம் நிவாரண பலி, கில்ட் ஆஃபரிங். நம்முடைய கில்ட்டை வந்து போக்குற ஒரு பலியாக இருக்கிறது. இப்போ இந்த குற்ற நிவாரண பலி நமக்காக செலுத்தப்பட்டதுனாலே நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, நமக்கு நோயிலிருந்தும் வியாதியிலிருந்தும் விடுதலை கிடைக்கும். அதுதான் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் அனுப்பினால் அதை வெறுமையாய் அனுப்பாமல் குற்ற நிவாரண காணிக்கை எவ்விதத்திலும் அவருக்கு செலுத்த வேண்டும். அப்பொழுது நீங்கள் சொஸ்தமடைகிறதும் அல்லாமல்.
அப்போ உங்களுக்கு சொஸ்தம் உண்டாகும். அப்போ நமக்கு இப்போ நோய் இருக்கலாம், வியாதி இருக்கலாம். நமக்கு என்ன செய்யப்பட வேண்டும்னா, நமக்கு குற்ற நிவாரண பலி செலுத்தப்பட வேண்டும். அது செலுத்தப்பட்டாயிற்றான்னா தேவனே செலுத்திட்டார். நமக்காக குற்ற நிவாரண பலி செலுத்தப்பட்டாயிற்று. இப்போ நமக்கு என்ன கிடைக்கணும்னா, நாம் சொஸ்தமடைய வேண்டும். அப்போது கடவுள்கிட்ட ஃபைனலாக என்ன பார்க்குறோன்னா, நீ கடவுள்கிட்ட தைரியமாக போய், கடவுளே தேவனே நீர் பலியானீர், தேவகுமாரன் பலியானார், தேவன் தேவகுமாரனை பலி கொடுத்தீர், என்னுடைய பாவம் மன்னிக்கப்படும்படிக்கு அதை செய்தீர், என்னுடைய குற்றங்கள் நீக்கப்படும்படிக்கு அதை செய்தீர், என் மனசாட்சி லெவலில், மனசாட்சி அளவில் என்னுடைய பாவ மன்னிப்பை நிச்சயத்தை நான் உணர்ந்து கொள்ளும்படிக்கு அதை செய்தீர். இப்போ என்னுடைய நோயையும் என்னுடைய வியாதியும் நீங்கள் சொஸ்தமாக்குங்கள், அதன் அடிப்படையில் என்ன சுகமாக்குங்கள் அப்படின்னு நம்ம கடவுள்கிட்ட போகும்பொழுது நிச்சயமாக நமக்கு சுகம் கிடைக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் நம்ம சத்தியத்தில் கடவுள் கிருபையில் பார்க்குறோம். இதை கற்றுக்கொண்டு இதை கை கொண்டு இதற்குரிய ஆசீர்வாதங்களை நாம் பெறும்படிக்கு கர்த்தர் நம்மை கிறிஸ்து மூலம் காத்து வழி நடத்துவாராக. ஆமென்.